இந்த நாட்டு குதிரை தாயும் குட்டியும் விற்பனைக்கு வந்திருக்கு. இது சஞ்சாப்பு. குட்டி பார்த்தீங்கன்னா ஆண் குட்டி, அது ஃபுல் பிளாக்கில் தான் வரும். 3 மாதம் 4 மாதம் ஆகுதுன்னு சொன்னார். இந்த குதிரைக்கே வண்டி பழக்கமோ ஏர் சவாரி பழக்கமோ எதுவும் கிடையாது. 9 சுழி சுத்தம். இது இருக்கிறது திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் ரோட்டில் இருக்குதான். அதாவது திண்டுக்கல்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் உள்ளே இருக்குதான். சுழி சுத்தமாக இருக்க. ஆனால் எந்த தொழிலும் கற்றுக் கொடுக்கல. நீங்கள் கொண்டு போய் வாங்குறவங்க நீங்கள் கற்றுக் கொடுத்துக்கலாம். ஏன்னா அவர் கற்றுக் கொடுக்க தெரியாது. குட்டியும் தாயும் சேர்த்து அவர் சொல்கிற விலை 25,000 ரூபா சொல்கிறாரு. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேங்கிறாரு. பாருங்க, குட்டியும் இருக்குது தாயும் இருக்குது. நாட்டு குதிரை, நாட்டு குதிரை குட்டி. குட்டி வந்து ஆண் குட்டி, அது 9 சுழி சுத்தம். 3 மாதமும் 4 மாதம் தான் சொன்னார். நல்லா இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நேரில் போய் எதை கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து நம்ம வாங்கிக்கலாம். மற்றபடி கடி இல்லை, உதை இல்லை, நல்ல குணம் உள்ளது தான். ஆனால் எந்த பழக்கமும் இல்லை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவனுக்கு.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.